வணக்கம் நண்பர்களே, Inner vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில சில சமயங்கள்ல நமக்கு தெரியாமலே சில அதிசயங்கள் நடக்கும். ஆனா அதை நாம கவனிக்க தவறிடுவோம். நீங்க என்னைக்காவது கடிகாரத்தை பார்க்கும்போது சரியா இரண்டு மணி இருபத்து இரண்டு நிமிஷம் அல்லது இருபத்தி ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம்னு பார்த்திருக்கீங்களா? இல்ல ரோட்ல போகும்போது வண்டி நம்பர் பிளேட்ல தொடர்ந்து ரெண்டு இரண்டு ரெண்டு ரெண்டுன்னு பார்த்திருக்கீங்களா? இது எதேச்சையா நடக்கிற விஷயம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரண விஷயம் இல்ல. ஏஞ்சல் நம்பர் ரெண்டு இரண்டு இரண்டு ரெண்டு. இந்த நம்பர் உங்களுக்கு திரும்ப திரும்ப வருதுன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு மிகப்பெரிய அன்பு, லவ் மற்றும் ஒரு நிம்மதி, ரிலீஃப் காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். முக்கியமா இந்த வீடியோவின் கடைசியில நான்கு மஞ்சள் மெழுகுவர்த்திகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆக்டிவேஷன் ரிட்வூல் பரிகார முறை பத்தி நான் சொல்லப் போறேன். இது உங்க வாழ்க்கையில இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சுட்டு புதிய விஷயங்களை ஈர்க்க உதவும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு அப்படின்னா என்னன்னு ஆழமா புரிஞ்சுப்போம். இந்த புத்தகத்துல இமேஜ் ரெஃபரன்ஸ் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இதோட முக்கிய வார்த்தைகளே லவ் அண்ட் டிவோஷன், அன்பு மற்றும் அர்ப்பணிப்பு, அப்புறம் right place at the right time. நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. நான் போற பாதை சரியா? நான் எடுத்த முடிவு சரியா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? அப்படின்னு ஆயிரம் கேள்விகள் உங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்து இரண்டு உங்க கண்ணுல படுதுன்னா உங்க கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்ககிட்ட சொல்ற ஒரே விஷயம், கலங்காதே, நீ இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்க, நீ செய்ய வேண்டிய விஷயத்தை தான் செஞ்சிட்டு இருக்க, எல்லாம் சரியான நேரத்துல சரியா நடக்கும். இப்போ உங்க மனசுல இருக்கிற பெரிய பாரம் குறையப் போகுது. ஹெவினஸ் லிஃப்டிங்னு இந்த புத்தகத்துல போட்டிருக்கு. அதாவது இவ்வளவு நாளா உங்க நெஞ்சில இருந்த ஒரு அழுத்தம், கவலை, பயம், இது எல்லாமே விலக போற நேரம் வந்துடுச்சு. இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்து இரண்டுங்கிற நம்பர் குறிக்கிற மிக முக்கியமான விஷயம் அன்பு, லவ். இதுல ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கு. ஏற்கனவே உறவில் இருப்பவர்களுக்கு எஸ்டாப்ளிஷ்ட் ரிலேஷன்ஷிப், நீங்க ஏற்கனவே திருமணமானவரா இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களா? நடுவுல கொஞ்சம் சண்டைகள், மனஸ்தாபங்கள் இல்ல ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு வந்தா உங்க காதல் வாழ்க்கை ரீசார்ஜ் ஆகப் போகுதுன்னு அர்த்தம். ஒரு புது எனர்ஜி உங்க உறவுல கிடைக்கப் போகுது. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க போறீங்க. பழைய கசப்புகள் மறைஞ்சு ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்கப் போகுது. சிங்கிளாக இருப்பவர்களுக்கு, சிங்கிள்ஸ், எனக்குன்னு யாருமே இல்லையா? எனக்கான உண்மையான அன்பு கிடைக்குமா நீ ஏங்கிட்டு இருக்கீங்களா? A partner who deserves you is on the way. அதாவது உங்களுக்கு தகுதியான, உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒருத்தர் உங்கள தேடி வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள தேடி ஓட வேண்டாம். பிரபஞ்சம் அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த பேசப் போறோம். நிறைய பேர் வெளிய சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சொல்ல முடியாத சோகத்தை சுமந்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்து இரண்டு உணர்த்தும் மிக முக்கியமான செய்தி பிரேக் த்ரூ, அதாவது ஒரு திருப்புமுனை. சில சமயங்கள்ல நமக்கு காரணமே இல்லாம அழுகை வரும். இல்ல ஒரு நண்பர்கிட்ட மனசு விட்டு பேசும்போது கதறி அழுதுடுவோம். இத நாம பலவீனம்னு நினைக்கிறோம். ஆனா ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அது பலவீனம் இல்ல, அது ஹீலிங். அந்த அழுகை மூலமா உங்க மனசுல தேங்கி இருக்கிற எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளிய போகுது. ஒரு நல்ல அழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் மனசு இறகு போல லேசா இருக்கும் இல்லையா? அதுதான் அந்த லைட்டர் அண்ட் பிரைட்டர் ஃபீலிங். இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பார்த்தா இனிமே உங்க காயங்கள் ஆறப்போகுது, புதிய வழிகள் திறக்கப் போகுதுன்னு உறுதியா நம்புங்க. இந்த மாற்றத்தை வரவேற்க நீங்க தினமும் சொல்ல வேண்டிய ஒரு மந்திர வாக்கியம், அஃபர்மேஷன் இருக்கு. இத குறிச்சு வச்சுக்கோங்க. With divine timing, everything happens at exactly the right moment. தமிழ்ல, இறைவனின் அருளால் எல்லாம் எனக்குச் சரியான நேரத்தில் மிகச் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இத காலையில எழுந்தவுடனும் ராத்திரி தூங்கும்போதும் சொல்லுங்க. அவசரப்படாதீங்க. பிரபஞ்சத்தின் டைமிங், டிவைன் டைமிங் எப்போதுமே தப்பாது. சரி நண்பர்களே, இப்போ நாம வீடியோவோட மிக முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு சக்தியை முழுசா ஈர்க்க ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பார்க்க போறோம். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது நான்கு மஞ்சள் நிற மெழுகுவர்த்திகள், எல்லோ கேண்டில்ஸ்.
ஏன் மஞ்சள்? மஞ்சள் நிறம் மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜியை குறிக்குது. செய்முறை ஸ்டெப் பை ஸ்டெப். தயார் நிலை: நான்கு மஞ்சள் மெழுகுவர்த்திகளை எடுத்துக்கோங்க. இத ரெண்டு ஜோடியா, டூ பேர்ஸ் பிரிக்கணும். இடது பக்கம் இரண்டு மெழுகுவர்த்திகள், வலது பக்கம் இரண்டு மெழுகுவர்த்திகள். நோக்கம், இன்டென்ஷன். இடது பக்கம் இருக்கிற மெழுகுவர்த்திகள் உங்க வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டிய விஷயங்களுக்காக. உதாரணத்துக்கு கடன், பயம், நோய், பழைய காதல் தோல்வி. வலது பக்கம் இருக்கிற மெழுகுவர்த்திகள் உங்க வாழ்க்கைக்கு வேண்டிய விஷயங்களுக்காக. What you are calling in. உதாரணத்துக்கு புதிய வேலை, திருமணம், மன அமைதி, பணம். எழுதுதல், கார்விங், ரைட்டிங். ஒரு ஊசி அல்லது குச்சிய வச்சு அந்த மெழுகுவர்த்திகள் மேலேயே உங்க தேவைகளை குறியீடுகளா வரையலாம். அப்படி இல்லைன்னா இரண்டு சின்ன பேப்பர் எடுத்து ஒண்ணுல வேண்டாததையும் இன்னொன்னுல வேண்டியதையும் எழுதி அந்தந்த மெழுகுவர்த்தி ஜோடிக்கு முன்னாடி வைங்க. ஏற்றுதல், லைட்டிங். இப்போ நான்கு மெழுகுவர்த்திகளையும் ஏத்துங்க. இது ஒரே அடியா எரியணும்னு அவசியமில்ல. ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரம் எரிய விடலாம். ஆனா பாதுகாப்பு முக்கியம். எரியும் போது பக்கத்திலேயே இருங்க. அது முழுசா கரைஞ்சு தீர்ற வரைக்கும் பொறுமையா இருங்க. இறுதிப்படி, disposal, the most important step. மெழுகுவர்த்திகள் முழுசா எரிஞ்சு முடிச்சதும் மிச்சம் இருக்கிற அந்த மெழுகு, வேக்ஸ் மற்றும் பேப்பரை எடுங்க. இடது பக்கம் இருந்தது விலக வேண்டியது. இதை எடுத்து உங்க இடது தோள்பட்டை, லெஃப்ட் ஷோல்டர் வழியா பின்னாடி குப்பைத் தொட்டில வீசணும். இது பழைய பாரம் என்னை விட்டு போயிடுச்சுங்கிறத குறிக்குது. வலது பக்கம் இருந்தது வேண்டியது. இதை எடுத்து உங்க வலது தோள்பட்டை, ரைட் ஷோல்டர் வழியா வீசணும். இது புது வாழ்க்கை என்ன நோக்கி வருதுங்கிறத குறிக்குது. இதை செய்யும்போது முழு நம்பிக்கையோட செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம் நண்பர்களே. சில சமயம் மேடு பள்ளம் இருக்கும். ஆனா இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு போன்ற அறிகுறிகள் நாம தனியா இல்ல, அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம கூடவே இருக்குங்கிறத நினைவுபடுத்துது. இன்னைக்கே இந்த மெழுகுவர்த்தி பரிகாரத்தை முயற்சி பண்ணி பாருங்க. உங்க அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையாவது கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம Inner vibe Sense Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாசிட்டிவா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வணக்கம்.